Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி ப்ரான் மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயும் நல்லாயிருக்கும். இது ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய easy cooking Tamil channel subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரான் மசாலா செய்யறதுக்கு நான் ஒரு அரை கிலோ ப்ரான் எடுத்திருக்கேன். முதல்ல ப்ரானை சுத்தம் பண்ணிவிடுவோம். ப்ரான் அந்த மாதிரி ரெண்டு பக்கம் பிடிச்சி லைட்டாக இழுத்தீங்கன்னா அதில் கருப்பாக ஒரு குடல் மெலிசாக இருக்கும். அதை நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ப்ரானையும் சுத்தம் பண்ணி எடுத்துங்க. சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு அதை நான் நாலு தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இதை நம்ம மசாலா செஞ்சுருவோம். இப்போ ப்ரான் மசாலா செய்வோம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுங்க. கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். அப்படி சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா பல்லாரியில் நூறு கிராம் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு அதை சேர்த்து செய்யலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க.
வெங்காயம் வதங்கிறது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலர் மாறி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில்
ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. மூணுத்தையும் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகாத்தூள் எல்லாம் வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில்
ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. இதை
இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கிலோ ப்ரானை குடல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கழுவி நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்குவோம்.
சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
ப்ரான் மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துங்க.
இப்போ சீக்கிரம் வெந்துடும், அது உடனே வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ப்ரான் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது நம்ம செமி கிரேவியாக தான் பண்ண போகிறோம், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க போதும். உப்பெல்லாம் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிங்க.
ப்ரான் சீக்கிரம் குக் ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம்.
தட்டு போட்டு முடிச்சிருங்க.
தட்டு போட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தோம்னா சூப்பராக குக் ஆகிருக்கு.
ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
Prawn masala semi gravy ready ஆகிடுச்சு. இதை நீங்கள் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Prawn biryani, prawn masala, prawn sixty five வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங்.
நல்ல சுட சுட காரசாரமான சுவையான prawn biryani. Prawn masala gravy, prawn sixty five, prawn sixty five, prawn masala, prawn biryani. இது எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.